ரொம்ப நாள் கழிச்சு இந்த ரெண்டு பசங்களும் விளையாடுறத பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அஜோவுக்கு இந்த ஷட்டில் கோக் வாங்கி அப்படியே வச்சுட்டு இருந்தான், விளையாட யாரும் இல்லை, விளையாட யாரும் இல்லை அப்படின்ட்டு. இன்னைக்கு அவங்க அக்கா வரவும் வா விளையாடலாம் வா விளையாடலாம் அப்படின்ட்டு. பிங்கி, நீ போகும்போது எப்படி இருந்தது? இப்போ பெயிண்ட் அடிச்ச பிறகு எப்படி இருக்கு? சூப்பர். ஆ அஜோ பெயிண்ட் அடித்து சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னப்பா எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? நாங்கள் தோட்டத்துக்கு போய் பார்த்துட்டு வருவோம். பிங்கி வந்துட்டு பார்த்து கொள்ள நாள் ஆச்சு தோட்டத்தை அப்படின்னா, சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு. ஆமாம், நாங்களும் தோட்டத்துக்கு போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு. ஏன்னா 2 நாளாக தோட்டத்து பக்கம் போகவே முடியல, வீட்டு வேலையெல்லாம் இருந்துச்சதுனால. அதனால வெயில் லேசாக எட்டி பார்க்குறாங்க போகலாம். கொஞ்ச நாள் கழிச்சு தோட்டத்துக்குள்ள வர்ற எப்படி இருக்கு பார்க்க? 2 வார்த்தை தான் கொள்ளா, நல்லா இருக்கு. இந்த காயெல்லாம் இதுல உதிர்ந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. எனக்கு மட்டும்தான் இருக்கா, உங்களுக்கு அப்படி தோணுதா? ஃபீல் இருக்கு. எவ்வளவு சுத்தம் பண்ணி சூப்பரா வச்சிருந்தோம் தெரியுமா? ஒரு லேசா ஒரு மழை பெஞ்சு காத்தடிச்சுன்னா இலை எல்லாமே உதிர்ந்துரும். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து இலையுதிர் காலம் போல எல்லா மரத்துலயும் அப்படியே இலையெல்லாம் கொட்டிட்டே இருக்காங்க. ட்ரெயின் போன மாதிரியா? பசங்களா இருக்கும் போது அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அம்மா கோழி வந்து முன்னாடி போகும் இல்லையா, அந்த குஞ்சு கோழிகள் வந்து அப்படியே கூடயே வரும் பாத்தீங்களா? அந்த மாதிரி என் பின்னாலேயே வருங்க. எங்க பக்கத்துல எல்லாரும் சொல்லுவாங்க, அம்மா கோழி முன்னாடி போகுது, பின்னாடி 2 குஞ்சு கோழி வரும் அப்படின்னு. அதே மாதிரி கூடவே சுத்திட்டு திரிவாங்க. இப்ப பெரிய ஆளான பிறகும் மாற்றம் எதுவும் இருக்கா? எந்த மாற்றமும் இல்லை. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் ஜில்லுன்னு நல்லா இருக்கு. நல்லா இருக்குல்ல பிங்கி? பிங்கி எர்ணாகுளத்துல வந்து அவ்வளவு ஹீட்டா இருக்கும், வெயில் நல்லா சூடா இருக்கும். இங்க எப்படி இருக்கு? குளிரு நல்லா தணப்பா இருக்கு.
என்ன பிங்கி எடுக்கிற? வீடியோ எடுத்தேன். தண்ணியோட வீடியோ எடுக்கிறேன். பழையபடி அவன் விளையாட ஆரம்பிச்சிட்டானா தண்ணியில? அஜோ ஜோ,
മീനുണ്ടോടാ?
மீன் இருக்கா? பிங்கி உனக்கு மீன் வாங்கவா இன்னைக்கு? மீன் சமையல் வேண்டாமா?
മുയൽച്ചെടിയാണോ? മുയൽച്ചെടി.
முயல் காது செடியா? அது இல்ல பிங்கி.
വലിയ കുഴപ്പമില്ലായിരുന്നു, പക്ഷേ കായ അങ്ങ് പിടിക്കുന്നില്ലല്ലോ.
ஆமா. நீங்க ஏற போறீங்களா கொய்யா மரத்துல?
ഞാൻ മേളിൽ കയറാൻ പോകും.
அப்பனுக்கு மகனுக்கு போட்டி, யார் கொய்யா மரத்துல ஏற போறாங்க அப்படின்னு. அஜா, கொய்யாக்காய் இருக்காடா? கொய்யாக்காய் இருக்கா?
എടാ, മാക്രിയായിരിക്കും കേട്ടോ.
ஆமா, தவளை குஞ்சுடா. நாங்களும் அந்த மாதிரி நாங்களும் அதே மாதிரி அந்த தவளை குஞ்சை பிடிச்சிட்டு போய் மீன் மீனுன்னு வளர்த்துருக்கோம். கொஞ்ச நாள் கழிச்சு அது காணாம போயிடும். அப்பதான் தெரியும் தவளை முட்டை போட்டு குஞ்சு பிடிச்சிருக்குன்னு.
ഗപ്പി പോലെയല്ലേ ഇരിക്കുന്നത്.
ஆமா, கெப்பீஸ் மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் 90s கிட்ஸோட ஒரு மெமரிஸ். யாரெல்லாம் அப்படி ஏமாந்துருக்கீங்கன்னு மறக்காம சொல்லுங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி ஏமாந்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. அதெல்லாம் ஒரு மெமரிங்க. இந்த முட்டை போட்டு அது பாட்டுக்கு இருக்கும், குஞ்சு விரிச்சு நிறைய குஞ்சு இருக்கும். நம்ம என்ன நினைப்போம், அது வாழெல்லாம் வச்சு சுத்தி குடு குடுன்னு ஓடுமா, ஐயோ மீன் மீன் அப்படின்ட்டு பிடிச்சிட்டு போவோம். சொல்லுவாங்க பெரியவங்க, பிடிக்காதங்கடா அது மீன் இல்லை அப்படின்னு. நம்ம கேட்போமா? கேட்கவே மாட்டோம். கொண்டு போய் போட்டு அப்புறம் பார்த்தா காணாம போயிடும். ஐயோ மீன் போச்சே அப்படின்னு. அப்பதான் தெரியும், ஆமா அது தவளை குஞ்சுதான் அப்படின்ட்டு. ஆனா இந்த தடவை மிளகு கொடியில எல்லாம் மிளகு கம்மியா இருக்கு எனக்கு.
மிளகு கம்மியாக இருக்கா?
ஆமா, இந்த வருஷம் கம்மி. இத்தனைக்கும் நம்ம சாணி எருவு போட்டோம், சுண்ணாம்பு போட்டோம், எல்லாமே போட்டோம். சரி, ஒரு வருஷம் கிடைச்சா ஒரு வருஷம் கம்மி அப்படின்னு நினைச்சிட்டு போக வேண்டியது.
சென்னையிலேருந்து அம்மா ஒரு ஃப்ரெண்டு 150 கிலோ மிளகு எடுக்கணும்னு சொல்லியிருக்கு.
அப்படியா?
ஆ,
எப்படி கொடுக்க போறோம் தெரியலையே, பாப்போம்.
பார்ப்போம்.
பிங்கி, பப்பாளிக்காய் கேட்டே இல்லையா? மேல இருக்கு பாரு பப்பாளிக்காய்.
1 2 3.
പറയണ സംഭവിപ്പുണ്ട്.
தொட்ட உடனே வந்துருச்சு. பாருங்க, சூப்பர்.
താഴെ തന്നെ പഴുത്തൊക്കെ
கீழே பறக்கலாம்டா. இங்கே பாருங்க, எலுமிச்சங்காய் 2-3 நாளாக வரவே இல்லையா, அதனால நல்லாவே பழுத்துருச்சு. இருக்கிறதெல்லாம் பறிச்சுட்டு போய் பிங்கிக்கு ஊறுகாய் போட்டு கொடுத்து விட்ருவோமா? இங்கே ஒன்று அஜா, அந்த மேலே பழுத்திருக்கான்னு பாருடா.
ഇതാ
கையா அது பழுத்திருக்கா? அது அதுக்கு மேலே கையா அது பழுத்தாதான் அது பழுத்ததை மட்டும்.
അത് പിഞ്ചാണ്. അത് ഇവിടെ എത്തുന്നില്ല.
ஏ விழுந்துடாதடா,
നീ അവിടെ മാറി മുമ്പിൽ കായ് കയറുന്നേ
கீழே வருது.
തൊട്ടപ്പത്തി.
பார்த்தீங்களா, நல்லா பழம். அந்த வாசமே சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு. ஊறுகாய் போடுறதுக்கு இன்னைக்கே ஃப்ரெஷ்ஷா போய் ஊறுகாய் போடணும். ஆமாமா, முள்ளு குத்துது. எவ்வளோ முள்ளு! முள்ளு செடியா இருந்தாலும் அதுல இருந்து ஒரு கனி கொடுக்குது பாத்தீங்களா? அந்த கனி வந்து ரொம்ப மருத்துவமான கனி. எதுவுமே எடுத்துட்டு வரலையா, அதனால மடியிலேயே பறிச்சாச்சு. இங்க பாருங்க எவ்வளவு எலுமிச்சங்காய் அப்படின்னு. நம்ம நாத்து போடும் போது இங்க இருந்ததெல்லாம் ஒவ்வொரு பீஸை எடுத்துட்டு போய் அங்க வச்சு விட்டுருங்க.
അയ്യോ,
தோட்டத்தில் போய் நாரங்க எல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடுத்துருச்சா?
இல்ல மச்சான், சாவி கொடுங்க.
சாவி என் கையில் இருக்கு.
ஆமா, நீங்க போ அஜோ உங்ககிட்ட இருந்தா சாக்கோல இல்ல, உங்ககிட்ட தான்.
அப்படியே
எங்க வச்சிருக்கீங்க? எவ்வளோ எலுமிச்சங்காய் பாத்தியா பிங்கி? பறிச்சுட்டு வந்தது. இன்னைக்கு பிங்கிக்கு ஊறுகாய், லெமன் சாதம்.
என்னப்பா இன்னைக்கு காலையில் சமையல்?
இன்னைக்கு சப்பாத்தி பிங்கிக்கு ரொம்ப பிடிக்கும், ஆண்டோவுக்கு ரொம்ப, அஜோவுக்கு ரொம்ப ரொம்ப. இன்னைக்கு சப்பாத்திங்க அஜோவுக்கு ரொம்ப பிடிக்கும், பிங்கிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இன்னைக்கு சப்பாத்தி தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். என்ன அஜா, முறுமுறுன்னு இருக்கணுமா? அப்ப சப்பாத்தி இல்லை, அது ரொட்டி. மாவு பத்தாதா? இன்னும் கொஞ்சம் போடவா?
போதுமா?
உங்களுக்கு சப்பாத்தி வேணாமா? அப்ப
சப்பாத்தி எனக்கு சாப்பாடு போதும்.
ஆளுக்கு ஒரு 2-3 சப்பாத்தியா சாப்பிடணும்ல. சரி.
இன்னைக்கு சப்பாத்திக்கு முட்டைக்கறி தான் வச்சுருக்கேங்க. என்னப்பா முட்டையில காய் எதுவுமே காணோம், வெங்காயத்தெல்லாம் காணோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டு சுட்டிஸ் குட்டீஸுக வந்து அந்த வெங்காயமெல்லாம் ஒதுக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால எல்லாமே அரைச்சி ஊற்றி அப்படியே முட்டைக்கறி வச்சுட்டேங்க. இதுவும் நல்லா தானே இருக்கும். சப்பாத்தி
சப்பாத்தி முறுமுறான்னு வருது.
மொறு மொறான்னு உங்க பையனுக்கு தான் வேணுமா, மொறு மொறான்னு கொடுங்க அப்படிங்கிறான். யார் யாருக்கு என்னென்னத்தை பார்த்து சமைக்கிறதுன்னு பிளான் பண்ணக்குள்ளேயும் நம்ம தலை புகையுது.
என்னப்பா மஞ்சம்மா ஃபோட்டோ எல்லாம் கொண்டு வச்சு கிச்சனில் அழகாக வச்சிருக்கு.
அழகா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். என்னன்னா பெயிண்ட் எல்லாம் அடிச்சோமா, சூப்பரா இருக்கு வீடெல்லாம் பார்க்க. அப்ப கிச்சன்ல முதல்ல நிறைய செடி கொடியெல்லாம் வச்சிருந்தோமா, அது வந்து கரெக்டா அந்த இதுல பராமரிப்பு கொடுத்து அதை ரெடி பண்ணல அப்படின்னா அது பூரா போயிடும், டேமேஜ் ஆயிடுது. வெயிலும் வேணும் இல்லையா, அதனால அதெல்லாம் எடுத்து வெளியில மாத்திட்டேன். எதுக்கு வம்பு அப்படின்ட்டு செடியை தூக்கி உள்ள வச்சு கொடுமைப்படுத்த வேணாம் அப்படின்னு. முதல்ல பெயிண்டிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அந்த டயத்துல வந்து அதை வரைஞ்சது கிளாஸ் பெயிண்ட். அது அதை பார்த்துட்டு ஒரு பக்கத்துல ஒருத்தவங்க இருந்தாங்க, அந்த அண்ணா வந்து அதை லாமினேட் பண்ணி கொடுத்தாங்க. காசு எதுவுமே வாங்காம அது ஞாபகமா வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு கொடுத்தாங்க. அது நிறைய போட்டோ இருந்துச்சு, அதுல 2 போட்டோ தான் மிஞ்சிச்சு. அப்படியே கொண்டு வந்து கிச்சன்ல மாட்டிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பசி எல்லாத்துக்குமே போகும், அதனால சீக்கிரமா எடுத்து கொடுத்துருவோம் அப்படின்ட்டு. ஏ வாங்க எல்லாரும் ஓடி வாங்கப்பா சாப்பிட. முட்டைக்கறி இன்னைக்கோட லீவ் முடியுது. சின்ன பிள்ளைக்கு நாளைக்கு காலையில இல்லைன்னா கிளம்பிடுவாங்க. அதை நினைக்கும் போதுதான் கொஞ்சம் பக்கு பக்குங்குது. என்ன பண்ண, நம்ம இருக்கிற சைட்ல வந்துட்டு நம்ம இந்த பிங்கி அஜோவுக்கு வச்சிரு, அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கிற மாதிரி காலேஜ் இல்லை இருக்கு, காலேஜ் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி கோர்ஸ் எல்லாம் எடுத்து கொஞ்சம் படிக்கிற மாதிரி இல்லை. அதனாலதான் இவ்வளோ தூரமாக விட்டுட்டு கழிக்க வேண்டியதா இருக்கு. நம்மளும் ஊருக்குள்ள இருந்தோம் அப்படின்னா இந்த படிப்பு தேவையில்லை அப்படின்னு தோணுது. மச்சான் உங்களுக்கு அஜோ வாடா சாப்பிடலாம். எப்படி இருக்கு பிங்கி? நல்லா இருக்கா? கடகடா குடுகுடா, இது என்ன கட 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 வேணா சுத்தி சுத்தி வந்தாலே.
ഇതെന്താ? ഇത് എന്താ?
பிங்கி, இந்த செடியெல்லாம் என்ன பண்ண, கொஞ்சம் மாத்தி வைக்கலாமா?
അത് എന്നെ വെള്ളം എടുത്ത് ചടിച്ചിട്ട് മനസ്സിലാവും.
நம்ம ராஜா காட்டுக்கு போய் புதுசா பூச்செடி வாங்கிட்டு வருவோமா?
ഇന്ന് വേണ്ട. വേറെ എന്നാ?